அனைத்து முருகடியார்களுக்கு என் அன்பான வணக்கம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த சஷ்டி விரதம் நம் வாழ்வில் இருக்கும் தடைகளை நீக்கி சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடியது. இன்றைய வீடியோவில் வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டில் வரும் அனைத்து வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டி விரத நாட்களை பற்றி பார்க்கப் போகிறோம். குறிப்பாக இந்த வீடியோவின் இறுதியில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டின் மகா கந்த சஷ்டி விழா எப்போது வருகிறது, விரதத்தை எப்படி தொடங்க வேண்டும் மற்றும் இந்த விரதத்தின் அபூர்வ பலன்கள் என்ன என்பது குறித்த மிக முக்கியமான விவரங்களை சொல்லியிருக்கிறேன். எனவே எந்த இடத்திலையும் ஸ்கிப் செய்யாமல் வீடியோவை இறுதி வரை பாருங்கள். முக்கியமாக சஷ்டி திதி எப்போது தொடங்குகிறது மற்றும் எப்போது முடிகிறது என்ற துல்லியமான நேரங்களையும் திதி டைமிங்ஸ் உங்களுக்காக தொகுத்து வழங்கியுள்ளேன். இந்த தகவல்கள் உங்கள் விரதத்தை முறையாக திட்டமிட உதவும். இப்போது நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் வருடத்தில் ஒருமுறை வரும் மகா கந்த சஷ்டி விரத விபரங்களை பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு இந்த விழா கீழ்க்கண்ட நாட்களில் அமைகிறது. விரத ஆரம்பம் நவம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஆறு செவ்வாய்க்கிழமை அன்று காப்பு கட்டி விரதத்தை தொடங்க வேண்டும். சூரசம்ஹாரம் முக்கிய நாள். நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஞாயிற்றுக்கிழமை முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட நாள். திருக்கல்யாணம் நவம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு திங்கள்கிழமை விரதத்தை பூர்த்தி செய்யும் நாள். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகள் இதோ. முதலாவதாக காலை வழிபாடு. அதிகாலையிலேயே நீராடி தூய ஆடை அணிந்து உங்கள் இல்லத்தில் உள்ள முருகப்பெருமானுக்கு அன்போடு அபிஷேகம் அல்லது தீபாராதனை செய்ய வேண்டும். அடுத்ததாக மந்திர பாராயணம். இந்த விரத நாட்களில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது உங்கள் உடல் மற்றும் மனதிற்கு அபரிமிதமான ஆற்றலை தரும். முக்கியமாக உணவு முறை. பொதுவாக சஷ்டி விரதத்தின் போது ஒருவேளை மட்டும் உணவு உட்கொள்வது மிகவும் சிறப்பு. ஒருவேளை உங்கள் உடல்நிலை சீராக இல்லை என்றால் பால் மற்றும் பழங்குகளை மட்டும் உட்கொண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இறுதியாக விரதத்தின் மகிமை. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது ஆன்றோர் வாக்கு. இதன் பொருள் என்ன தெரியுமா? நாம் மனதார விரதம் இருந்தால் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அகப்பை எனப்படும் கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்ல, நீண்ட நாட்களாக உங்களை துரத்தும் எதிரிகள் தொல்லை நீங்கவும் நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறவும் முருகப்பெருமானின் இந்த சஷ்டி விரதம் ஒரு கவசமாக உங்களை காக்கும். இங்கே ஒரு முக்கிய குறிப்பு. செவ்வாய்க்கிழமை வரும் வளர்ப்பிறை சஷ்டி விரத நாட்கள் பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ பதிவிட்டுள்ளேன். அதன் லிங்க் இந்த வீடியோவின் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. மறக்காமல் அதையும் பாருங்கள். இந்த தகவல்கள் உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டில் வரும் இந்த விசேஷமான நாட்களில் அந்த கந்தனை மனதார வணங்கி அவனது முழு அருளையும் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும், குறிப்பாக முருக பக்தர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா.